மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
எல்லா சமயங்களும் ஒன்று உருவத்துக்குள்ள கொண்டு போகும், இல்லை அருவத்துக்குள்ள கொண்டு போகும், இல்லை உரு அருவத்துக்குள்ள கொண்டு போகும். அப்ப இதையெல்லாம் கடந்தவன் இறைவன். திரைகள் எங்க இருக்குதுன்னா உள்ளதான் இருக்கு. ஆன்மா எங்க இருக்குன்னா உள்ளதான் இருக்கு. இறைவன் எங்க இருக்கான்னா அவனும் உள்ளதான் இருக்கான், அவனும் உள்ளதான் இருக்கிறான். எல்லாமே உள்ளே தான் இருக்கிறது. இப்ப இந்த கருப்பு திரை இறைவனை பற்றிய அரசை, அவனுடைய உண்மையான நிலையை தெரிந்து கொள்ள விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. அப்ப இறைவனை தெரிய விடாமல் கருப்பு திரை மறைத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உயிரையே நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் எது தடுத்துக்கிட்டு இருக்குதுன்னா நீல பெருந்திரை தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிறங்களை நீங்க முக்கியத்துவம் எடுத்துக்காதீங்க. நமக்கு தெரியணுங்கிறதுக்காக ஐயா என்ன பண்ணாங்கன்னா நிறங்களை அமைத்தார். உயிர் எங்க இருக்கிறதுன்னா ஐயா சொல்றார் லலாஸ்தானம், புருவமத்தி அப்படின்னு என்னால சொல்லிட முடியும். இது ரெண்டையும் சொல்ல முடிஞ்ச எனக்கு இறைவனுக்கு கூடிய அந்த பர வெளி உலகத்தை சொல்ல முடியுமான்னு தெரியாது. சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும்னா இந்த மூன்று ஆசைகளின் மீதும் விசேஷ பற்றுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா மூணாவதா ஒருத்தரை வச்சு சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுங்க. ஒத்தே வரலையா ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பிச்சிடுங்கிறார் ஐயா.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நாம் சன்மார்க்க சொற்பொழிவாளர் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில் ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். சன்மார்க்கம் தொடர்பில் நிறைய கேள்விகளுக்கு அவரிடமிருந்து பதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, திருவருட்பிரகாச Vallalar திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். IBC Bakthi நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
நம்ம கடவுளை தெரிஞ்சுக்கவே முடியாம போறதுக்கான காரணம் என்ன?
ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு மதத்திலையும் இறைவனை பற்றி பல்வேறு உருவங்களை கொடுத்துருக்கிறாங்க. சில சமயங்கள் உருவமாக சொல்கிறது, சில சமயங்கள் அருவமாக சொல்கிறது இறைவனை, சில சமயங்கள் உரு அருவமாக சொல்கிறது. ஆனால் ஐயா ஒரு பாட்டில் என்ன சொல்றாருன்னா, உருவமும் அல்ல அருவமும் அல்ல ஒரு அருவமும் அல்ல ஒன்றுமல்லீர் இங்கு வாரீர்பார். இறைவனை ஐயா என்ன சொல்றா, ஒண்ணுமே இல்லாதவங்கிறார். உருவும் அல்லீர் அருவும் அல்லீர் ஒரு அருவும் அல்லீர் இங்கு வாரிங்கிறார். ஆனால் எல்லா சமயங்களும் ஒன்று உருவத்துக்குள்ளே கொண்டு போகும், இல்லை அருவத்துக்குள்ளே கொண்டு போகும், இல்லை உரு அருவத்துக்குள்ளே கொண்டு போகும். அப்போ இதையெல்லாம் கடந்தவன் இறைவன். அப்போ அந்த இறைவனை எது மறைச்சிக்கிட்டு இருக்குதுன்னா நம்முடைய மாமாயைங்கிற கருப்பு திரை இறைவனுடைய அரசாட்சியை மறைத்து கொண்டு இருக்கிறது. அதாவது அரசாட்சினா நீங்கள் ஒரு கற்பனைக்கு எங்கேயோ இறைவன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு அரசு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு உள்ளதான் இருக்கு, இறைவனுடைய அரசுங்கிறது நமக்கு உள்ளதான் இருக்கு. ஆனால் அதை எப்படி சொல்ல முடியும்?
இப்போ நமக்கு புரியணும்ல, அனுபவம் வர்றவங்களுக்கு புரியும். அதனால் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, இறைவன் அரசாட்சி எங்கேயோ இருக்கிறதாவும் நாம் அதை அடைய முடியாமல் இதெல்லாம் தடுத்துட்டு இருக்காங்க. இது மொத்தமே நம்ம உடம்பிற்குள் தான் இருக்கிறது. திரைகள் எங்கே இருக்குதுன்னா உள்ளதான் இருக்கு. ஆன்மா எங்கே இருக்குன்னா உள்ளதான் இருக்கு. இறைவன் எங்கே இருக்கான்னா அவனும் உள்ளதான் இருக்கான், அவனும் உள்ளதான் இருக்கிறான். எல்லாமே உள்ளே தான் இருக்கிறது. இப்போ இந்த கருப்பு திரை இறைவனை பற்றிய அரசை, அவனுடைய உண்மையான நிலையை தெரிந்து கொள்ள விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீலத்திரை ஐயா சொல்றார். அதுல பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. இதையும் யார் பண்ணா, இதையும் அருட்பெருஞ்சோதி தான் பண்ணுது. முதல்ல இறைவனுடைய அரசாட்சியை தெரிய விடாமல் தடுத்த அருட்பெருஞ்சோதி, நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருக்கு உயிர் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? உயிர் எங்கே இருக்குது நம்ம என்னைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? நான் இப்போ சொல்றேன், உயிர் எங்கே இருக்குன்னா புருவமத்தியில் இருக்குன்னு நான் சொல்றேன். நான் சொல்வது தியரி, பெருமானார் சொல்லி இருக்கிறார், நான் சொல்கிறேன், சரிங்களா? அதையும் பெருமானார் சொல்ல சொல்றார். சொல்ல சொன்னதுனால தான் நாங்கள் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அப்போ அந்த உயிரை தெரிய விடாமல் எது மறைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா நீல பெருந்திரை மறைத்து கொண்டிருக்கிறது. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. அப்ப நீலத்திரைக்கு ஐயா என்ன சொன்னார்னா சுத்தா சுத்த மாயா சக்தி அப்படின்னு ஐயா ஒரு பேர் வைக்கிறார். அப்ப இறைவனை தெரிய விடாமல் கருப்பு திரை மறைத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உயிரையே நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் எது தடுத்துக்கிட்டு இருக்குதுன்னா நீல பெருந்திரை தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிறங்களை நீங்க முக்கியத்துவம் எடுத்துக்காதீங்க, நமக்கு தெரியணுங்கிறதுக்காக ஐயா என்ன பண்ணாங்கன்னா நிறங்களை அமைத்தார். இப்போ நம்ம தேகத்துக்குள்ள உண்மையாக கருப்பா ஒரு திரை தொஞ்சிக்கிட்டு இருக்கு, நீலக்கடலில் ஒரு திரை, அதெல்லாம் கிடையாது. அது எல்லாமே அனுபவங்கள் தான். அதை நம்ம எடுத்து சொல்வதற்காக பெருமானார் நீல பெருந்திரை அது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்முடைய உயிரையே நாம் அறிந்து கொள்ள முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அதற்கடுத்து மூன்றாவது, இதுக்கு வந்து ஐயா என்ன சொன்னாங்கன்னா கிரியாசக்தி அப்படிங்கிற ஒரு பேரையும் ஐயா கொடுக்குறாங்க. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி அப்படி மூன்றாவது திரையாக அகவலில் பெருமானார் பச்சை திரையை கொடுக்கிறார். ஆனால் இங்கே ஒரு குழப்பம் உண்டு. என்னன்னா, பெருமானார் கடைசியாக நிகழ்த்திய பேருபதேசத்தில் இந்த பச்சை திரையை முதல் திரையும் ஐயா. அகவல்ல 7 திரைகளில் மூன்றாவது திரையாக வரக்கூடிய பச்சை திரை பேருபதேசத்தில் முதல் திரையாக பெருமானாரால் சொல்லப்பட்டிருக்கும். அது ஏன் பெருமானார் அப்படி சொன்னான்னு தெரியல. ஒருவேளை அந்த பேருபதேசத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு உடையவர்கள் முதல் 2 திரைகளும் நீங்கியவர்களாக இருந்திருக்கலாம். அவர்களுக்காக பெருமானார் பேருபதேசத்தை நிகழ்த்தி இருக்கலாம். அப்படிதான் நமக்கு தெரியும். ஏன்னா பெருமானார் அப்படி ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்படி பார்த்தீங்கன்னா பச்சை திரையிலேருந்து 7 திரைன்னு எடுத்தோம்னா 9 திரையாயிடும் கணக்கு. இதன்படி அகவல் படி 7 திரைகள். பச்சை திரையை முதல் திரையா வச்சு அதை முடிக்கும்போது எப்படி சொல்லுவான்னா 7 திரைகள், இதை அகவலில் கண்டு உணர்கன்னு பெருமானார் சொல்லிடுவார். அப்போனா 7 கூட்டல் 2 9 திரையாயிடும். அப்போ இந்த 7 திரைகளுக்கு அப்புறம் அடுத்து இருக்கக்கூடிய 2 திரைகள் என்னங்கிறது நமக்கு தெரியாது. பெருமானார் ஒருவேளை சொல்லி இருக்கலாம், நமக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். இப்போ இந்த பச்சை திரை என்ன பண்ணுதுன்னா, இதான் பராசக்தி என்னும் மாயையை ஜீவனுக்கு தந்து நமக்கு கொடுத்து இறைவன் விளங்கும் பரவெளியை மிக அழுத்தமாகவே மறைக்கிறது. அதனாலதான் பெருமான் அந்த பேருபதேசத்துல இந்த பச்சை திரைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பார். இந்த பச்சை திரை எப்படிப்பட்ட திரைன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுக்குறார். கருப்பும் அடர் கருப்பும் அடர் பச்சையும் ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படிப்பட்ட பச்சை திரைங்கிறார் ஐயா. அதாவது இறைவன் இருக்கக்கூடிய பரவெளியை, உலகத்தை தெரிய விடாம வெறும் அழுத்தமான்னு கூட சொல்லலை, மிக அழுத்தமாக மூடியிருக்கிறது. அப்போ விசாரம் பண்ணினால் ஒருவேளை தெய்வத்துடைய நிலை எனக்கு புரிஞ்சிடுது. இப்போ என்னை கேட்டால் தெய்வத்தோட நிலையை தெளிவாக சொல்லுவேன். நான் தெய்வத்தோட நிலையை ஐயா சொல்லி இருக்கிறார், சிவம் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த சிவம் மனித தேகத்தில் எப்படி காரியப்படுவான்ங்கிறது என்னால் சொல்ல முடியும். வெளியில இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். இரண்டையுமே ஐயா சொல்லி இருக்கிறார். சரிங்களா? அப்ப தெய்வத்துடைய நிலை எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும், தியரியா தெரியும். சரிங்களா? அதே போல உயிர் எங்கே இருக்கிறதுன்னா ஐயா சொல்றார் லலாஸ்தானம் புருவமத்தி அப்படின்னு என்னால் சொல்லிட முடியும். இது ரெண்டையும் சொல்ல முடிஞ்ச எனக்கு இறைவனுக்கு கூடிய அந்த பர வெளி உலகத்தை சொல்ல முடியுமான்னு தெரியாது. ஏன்னா ஐயா அதை வெளின்னு தான் சொல்றார். மனித தேகத்திற்குள்ளேயும் இறைவன் ஒளியாக ஜோதியாக காரியப்பட்டாலும் அனுபவம் என்று சொல்கிற பொழுது அதையும் ஐயா வெளின்னு தான் கொடுக்கிறார். இப்போ இந்த பச்சை திரை என்ன பண்ணுது அப்படின்னா மயக்கம்தான், வேற ஒண்ணுமே இல்லை. பச்சை திரைனா மாயை, மாயைனா மயக்கம், மயக்கம்னா நம்முடைய ஆசைகள். இந்த ஆசை தான் என்ன பண்ணுது, இறைவனுடைய உலகம் எதுன்னு நம்ம தெரிய விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. என்ன ஆசை? மூன்று விதமான ஆசைகள் நமக்கு உண்டு. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும்னா இந்த மூன்று ஆசைகளின் மீதும் விசேஷ பற்றுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ஐயா என்ன சொல்வார்? கனவிலும் நனவிலும் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இந்த மூணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்வார். இப்படியெல்லாம் பார்த்தா சுத்த சன்மார்க்கம் ரொம்ப கஷ்டமானதாக தெரியும். கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான ஒன்றுங்க.
இறைவன் என்பவன் எதனாலும் ஈடு இணை சொல்ல முடியாத உலகின் மிகச்சிறந்த வைரம் வச்சுக்கோங்களேன். ஏன்னா தங்கத்தை விட சிறந்தது வைரம், நாம கண்டுபிடிச்சதுல. இப்ப ஈடு இணையே சொல்ல முடியாத ஒரு பொருளை பெற வேண்டும் என்று சொன்னால், அதை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னும் சுத்த சன்மார்க்கத்தில் நாம் இறைவனாக மாறுவதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் முடிவு. நாம் அடைய வேண்டிய புருஷார்த்தங்கள்னு பெருமானார் சொல்லும் பொழுது இறை நிலை அறிந்து அம்மையமாதன் சொல்ற. நான் இறைவனுடைய நிலையை அறிந்து அம்மயமாகவே மாற வேண்டும், நான் இறைவனாக மாற வேண்டுங்கிறார். அப்ப இறைவனாக நான் மாற வேண்டும் என்று சொன்னால் ஆசைகளை விட்டால்தான் அது நடக்கும். ஆசையை வச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. பெருமானார் சொல்வார், பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பழியாதால் வர. பற்றற்றான் பற்றினையே, யாருக்கு பற்றே கிடையாது? இறைவனுக்கு கிடையாது. அப்ப அந்த பற்றற்றானுடைய பற்றினையே அவனைத்தான் நாம் பற்றணும். நான் யாரை பற்றணும்? பெண்ணை அல்ல, பொன்னை அல்ல, மண்ணை அல்ல, எதையும் இல்லை. பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும். ஆனால் அது எப்படி நடக்குன்னா, அது பற்று அற்றாலன்றி பழியாதா. நான் இந்த உலக விடயங்கள் மீதெல்லாம் வச்சிருக்கேன் இல்லையா பற்று, இந்த பற்று போகாம அது நடக்காது. நான் இறைவனை பிடிக்க போறேனா இல்லை இந்த உலக போகங்களை பிடிக்க போறேனாங்கிறத நான் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் முடிவு பண்ண போறதில்ல. என்னுடைய மனசு, என்னுடைய மனசுனா மயக்கம், என்னுடைய மயக்கம்னா ஆசை, இதுதான் முடிவு. இதுக்கு ஐயா கொடுக்கக்கூடிய நிறம் பச்சை திரை. இந்த பச்சை திரை என்ன பண்ணுதுன்னா பரவெளி, இறைவனுடைய உலகத்தை தெரிய விடாமல் தடுக்கிறது. சரி, இப்போ நான் அடிச்சு பிடிச்சி 3 திரையும் தாண்டிட்டேன், 3 திரையையும் தாண்டிட்டேன். நான்காவது திரை சிவப்பு திரை. செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. மூன்றாவது ஐயா என்ன சொன்னார்னா பரவெளி அப்படின்னார். இங்க என்ன சொல்றாருன்னா சித்துரு வெளி அப்படிங்கிறார். இந்த சித்துரு வெளிக்கு ஐயா என்ன சொல்றாருன்னா இச்சா சக்தி அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்கிறார். சிவப்பு திரையாகிய இச்சா சக்தி என்ற ஒன்றை கொண்டு ஜீவன்களானது சித்துக்கள் விளங்குகின்ற அனுபவ வெளியை அடைய ஒட்டாது வெகு தொலைவில் நிறுத்தி வைக்கும் அருட்பெருஞ்சோதி. நான் இறைவனுடைய உலகத்தை கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டு உள்ள நுழையிறதுக்கு ரெடியாக நிற்கிறேன். ஆனால் அது என்ன பண்ணுதுன்னா இறைவனுடைய அனுபவங்கள் விளங்குது இல்லையா, அது சித்துக்கள் நிறைய கிடைக்கும் இல்லையா, அந்த சித்துக்கள் நிறைந்த அந்த வெளியை அடைய முடியாமல் வெகு தூரமாகவே நிப்பாட்டிடும். நான் உலகத்தை கண்டுபிடிச்சிட்டேன், இறைவனுக்குரிய உலகத்தை கண்டுபிடிச்சி நான் வாசல்ல தான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன்.
உள்ள போக முடியல. அங்க என்னன்னா அந்த சித்துரு வெளியை எது மறைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மை திரை என்று சொல்லப்படக்கூடிய சிவப்பு திரை. இது என்னன்னு முக்கியமாக கேட்டீங்கன்னா கோபம். கோபம் தான் இதில் ரொம்ப முக்கியமான, அது தொடர்புடையது நிறையா வரும். ஏன்னா எத்தனையோ ரிஷிகளும் ஞானிகளும் முனிவர்களும் ஏன் இறைவனை அடைய முடியாமல் போனது என்று சொன்னால் அவர்கள் எல்லாவற்றையும் விட்டார்கள், கோபத்தை விடலை. மூணு சொன்னா கோபம் வந்துடும் முனிவருக்கு, உடனே ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிடுவார். இருக்கிறவன் அப்படியே பஸ்மா எரிஞ்சு போயிடுவான். ஏன்னா நம்ம நிறைய புராணங்கள்ல படிச்சிருக்கிறோம். ஏன்னா எல்லாத்தையும் விட்டாங்க, அந்த கோபத்தை விடலை. என்ன பிரச்சனையாகுன்னா கோபத்தை ஆற்றல் இருக்கவர்கள் வெளிப்படுத்தினால் அதை அடையக்கூடியவர்கள் நடைஞ்சு போயிடுவாங்க, ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க. ஆனா இவர் கோபத்தை காட்டிட்டார் இல்லையா, இவருக்கு பாவம் வந்துடும். அதெல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் எப்பவுமே என்ன சொல்லுவோம், யாரையுமே நம்மளை என்னதான் திட்டுனாலும் திட்டுனவங்கள்ட்ட இருந்து விலகி தான் போகணும், சரிங்களா? இல்லைன்னா ஐயா ஒரு உபாயம் சொல்றார், ஒரு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா மூணாவதா ஒருத்தரை வச்சு சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுங்க. ஒத்தே வரலையா ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பிச்சிடுங்கிறார் ஐயா. சன்மார்க்கத்துக்குள்ள எப்படின்னா ரெண்டு பேரும் ஒத்து வரலை, ரெண்டு பேரும் தயவு செஞ்சு வெளியில போயிடுங்க அப்படின்னு அனுப்ப சொல்றார். ஏன்னா அங்கே அடிப்படையா எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கு. இப்போ நான்லாம் வந்து எங்கள் குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? கோபத்தை இன்னும் முழுசா விடலை. ஆனால் கோபத்தை விடாத வரையில் பெரிய அனுபவங்கள் என்பது யாருக்கும் கிடைக்காது. 10 ஆண்டு காலம் நான் தவம் பண்ணி நல்ல உஷ்ணத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தாலும் 10 நொடிகள் கோபப்படுவேன் என்று சொன்னால் இந்த தவ உஷ்ணத்தை மொத்தத்தையும் இந்த கோப உஷ்ணம் அழிச்சிடும், சுத்தமாக நாசம் பண்ணிடும். இந்த கோபத்திற்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அதனால பெருமானார் சொல்வார், சீ என்று பே என்று நா என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவு வேணும். அந்த தெளிவு இருக்கணும். கோபம் முன்னால எனக்கு அதிகமாக வந்தது, இப்போ நிறைய குறைஞ்சிருச்சு. நான் இங்கே பொய் சொல்லக்கூடாது, நான் கோபமே படுறதில்லை அப்படின்னா நான் பொய் சொல்ல முடியாது. கோபம் வருது, ஆனால் கோபம் அந்த அடுத்த நொடியே எனக்கு என்ன தோணுன்னா, அடடா நம்ம சன்மார்க்கத்தில் இருக்கிறோம், கோவப்படக்கூடாது. அப்போ கோபத்தினுடைய தன்மைங்கிறது எனக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு காலத்தில் கோபம் நிற்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நின்னாதான் நான் மேலே போக முடியும். இல்லை என்றால் கோபம் இருக்கின்ற வரையில் தவத்தால் ஏற்படக்கூடிய நல்ல உஷ்ணம் என்பது அழிந்துவிடும். அதனால தான் இது ரொம்ப முக்கியமான திரையாக. அதனால தான் ஐயா அதுக்கு சிவப்பு திரையை கொடுத்தார். சிவப்புனாலே நமக்கு என்ன தெரியும்? கோபமாக நமக்கு தெரியும் இல்லையா? அதற்கடுத்து ஐந்தாவது ஐயா சொல்கிறார், மஞ்சள் திரையை கொடுக்கிறார் ஐயா. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி மஞ்சள் திரை. இந்த மஞ்சள் திரை என்ன பண்ணுதுன்னா, மஞ்சள் வண்ணமுடைய பொன்மை திரையாகிய ஞான சக்தி. பொதுவாக நம்ம ஞான சக்தின்னு என்ன சொல்லுவோம்? ஞானத்தை கொடுக்கக்கூடிய சக்தி. இல்லை, இது ஞானத்தை அளிக்கக்கூடிய சக்தி. மஞ்சள் வண்ணமுடைய பொன்மை திரையாகிய ஞான சக்தி என்னும் திரையால் சிவமாகிய பொருளை நாம் அடைய வேண்டியது என்னன்னா, ஐயா சொல்வார் தெளிவாக ஒரு அற்பாவில், கருணையும் சிவமுமே நாம் அடைய வேண்டிய பொருள்பார். அதாவது கருணை வேற சிவம் வேற இல்லை. சிவமே என்னவா இருக்குன்னா கருணையும் சிவமே. கருணையும் சிவமுன்னு ஐயா சொல்லலை, கருணையும் சிவமே பொருள் என காணும் காட்சியும் அறிக அப்படிம்பார். இப்போ நான் என்ன பண்ணேன், முதல்ல எனக்கு வந்து இறைவனுடைய அரசாட்சி தெரியல, தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கப்புறம் எனக்கு உயிர் தெரியல, தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், இறைவனுடைய உலகம் தெரியல, தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இறைவனுடைய உலகத்துக்குள்ளேயும் உள்ளே போயிட்டேன். 4 திரைகளை கடந்துட்டேன். கடந்துட்டாலும் அந்த இறைவன் இருக்கிறான் இல்லையா, அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடத்த நான் அடைய முடியாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஒரு கோவிலவே எடுத்துக்கோங்களேன். முதல்ல ராஜகோபுரம் இருக்கும், அதை கடந்த பிரகாரம் இருக்கும், அதுக்கு அடுத்து பிரகாரங்கள் வரும், அதுக்கப்புறம் உள்ளே போனால் தான் கர்ப்பகிரகம் வரும். இது போல தான் நம்ம உள்ள நுழையிறோம், ஒவ்வொரு படியாக போகிறோம். அப்போ இதை எது தடுத்து கொண்டிருக்க, சிவமாகிய பொருளை அடையக்கூடிய வெளியை, அங்கேயும் வெளிதான் வந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் சிவத்தை நான் கிட்டவே போகலை. சிவமாகிய பொருளை அடையக்கூடிய வெளியை நெருங்காத வண்ணம், கிட்ட போக விடாம எது தடுத்து கொண்டிருக்க, தூரத்திலேயே நிறுத்தி வைக்கும் அருட்பெருஞ்சோதி. எல்லாத்தையும் கடவுள் தான் பண்றான். இப்போ அந்த கடவுளுக்கு என்ன மனசாட்சி இருக்கா, கருணை இருக்கா? ஆனால் நம்ம என்ன சொல்றோம், இறைவன் கருணையாளன் சொல்றோம். உண்மைதான், இறைவன் கருணையாளன் தான். நாம கருணையோடு இருந்தால். அதனாலதான் ஐயா சுத்த சன்மார்க்கத்தில் அடிப்படையாக ஜீவகாருண்யத்தை வைத்தார். சன்மார்க்கத்தில் பக்தி உண்டு, ஒழுக்கம் உண்டு, ஜீவகாருண்யம் உண்டு, தவம் உண்டு. நான்கும் இருந்தாலும் ஞான சபையை கட்டுவதற்கு முன்பாகவே பெருமானார் ஏன் தருமச்சாலையை ஆரம்பித்தார் என்று சொன்னார். தருமச்சாலை ஜீவகாருண்யத்தின் அடையாளம். ஞான சபைக்கு கூட ஒரு நாள் பூமி பூஜை போட்டு கட்டி தான் அதன் பிறகு திறக்கப்பட்டது. தருமச்சாலை என்னைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டதோ அன்னைக்கே திறந்தாச்சு. 4 கொம்பை உண்டி குடிசையை போட்டு ஐயா தருமச்சாலையை துவங்கிட்டார். அடிக்கல் நாட்டப்பட்ட அன்றே துவங்கப்பட்டது தருமச்சாலை. இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தருமம் செய்வதற்கு நேரம், காலம், இடம் என்று எதுவும் கிடையாது.
இது சம்பந்தமா நிறைய கேள்விகளை தொடர்ந்தும் நம்ம அடுத்த காணொலியில பேசலாங்க ஐயா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.